சரி பெரியப்பா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை கேன்சல் பண்ணிக்கலாம்.
அசோக், இவங்க என் மேல உள்ள அக்கறையில சொல்லலப்பா. உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இவங்க பேச்செல்லாம் நம்பாத. நீங்க ஒரு முடிவுக்கு வந்தே ஆகணும் அசோக். எப்படியாவது அது நடந்தாகணும்.
டேய் அசோக், ஃபர்ஸ்ட் நைட் வேண்டான்னு நீ மட்டும் முடிவெடுக்க கூடாது.
ஆ
நீ துர்காவோட விருப்பத்தையும் கேட்கணும்டா. கல்யாணம் ஆகி இவ்ளோ நாள் சாந்தி முகூர்த்தம் நடக்காம இருக்கிறது சரியா படல அசோக். துர்காமா, நீ என்ன நினைக்கிற?
மாமா, இது என்ன கேள்வி? நான் என்ன சொல்லுவேன்னு தெரியாதா? சத்யாக்காவை இந்த நிலைமையில வச்சுக்கிட்டு இதெல்லாம் தேவையில்ல.
ம், நல்லா கேட்டுச்சா?
இல்ல, அப்படி இல்ல துர்காமா. உங்களுக்கு சாந்தி முகூர்த்தம் நடந்தா முதல் ஆளா அண்ணி தானே சந்தோஷப்படுவாங்க. இப்ப அவங்க மட்டும் நல்லா இருந்த